ஆ ஓம் சாந்தி சிஸ்டர்.
ஓம் சாந்தி சிஸ்டர்.
ஆ ஓம் சாந்தி. ம் கொஸ்டின் கேட்கலாமா சிஸ்டர்? ம் பதினேழு நாளைக்கு உள்ள முரளிக்குள்ளது பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
சரிங்க சிஸ்டர்.
குழந்தைகளாகிய உங்களது முயற்சியின் லட்சியம் எதுன்னு பாபா கேட்கிறாரு. அதுக்கு பதில் என்னன்னா, நீங்க இறந்துட்டீங்கன்னா உலகமே இறந்துடும். இதுதான் உங்களது லட்சியமா இருக்கு. சரீரத்தின் மீதம் இருக்கும் பற்றுதலும் நீக்கிடணும். எதுவும் நினைவிற்கு வராத அளவுக்கு பிச்சைக்காரர்களா ஆயிடுங்க. ஆத்மா அசரீரி ஆயிடணும்.
ம்
நான் திரும்பி வீட்டுக்கு செல்லணும், அவ்வளவுதான். இந்த முயற்சி செய்யக்கூடியவங்க தான் பிச்சைக்கார நிலையிலிருந்து இளவரசரா ஆகுறாங்க.
ம்
குழந்தைகளாகிய நீங்க தான் ஏழையிலிருந்து செல்வந்தனாகவும் செல்வந்தனிலிருந்து ஏழையாகவும் ஆகுறீங்க. நீங்க செல்வந்தர்களாக இருக்கும்போது ஒரு ஏழையும் இருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்றாங்க பாபா.
ம் ம். ஆமாங்க சிஸ்டர்.
ம்
பாபா அதான் சொல்றாரு, நம்ம வந்து பேகர் ஆகணும். ஆப் மரே தோ மரே துனியான்றாரு பாபா முரளியில.
ம் ம்
நீங்க இறந்தா உலகமே உங்களுக்கு இறந்த மாதிரி இல்லைங்களா? நம்ம உயிரோட இருந்தா உலகம் நம்மளுக்காக உயிரோட இருக்கு.
ம் ம்
நம்மளே இறந்துட்டு அப்புறம் உலகம் இருந்தும் நம்மளுக்கு என்ன யூஸ்?
ம்
அதுக்காக தான் பாபா சொல்றாரு, இது மறுஜீவ ஜென்மம் உங்களுக்கு, பிராமண ஜென்மம் மறுஜீவ ஜென்மம்.
ம்
அப்ப இந்த உலகத்துக்காக நம்ம செத்து பாபாக்காக வாழ்கிற ஒரு ஜென்மம் நம்மளுக்கு, புருஷார்த்தத்துக்காக வாழ்கிற ஜென்மம்ன்றாரு பாபா.
ம் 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 ஆமா.
அதே மாதிரி இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருமே ஏழைகளா இருக்கிறாங்க.
சரி. ம்
ஆனா இந்த புருஷார்த்தத்தால நம்ம வந்து சொர்க்கத்துல மறுபடியும் பணக்காரர்களா மாற போறோம்.
ம் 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 கண்டிப்பா. ம் நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆத்மா கேட்கின்றதா சரீரம் கேட்கிறதா அப்படிங்கிறத பாபா என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஆஹ் குழந்தைங்க இந்த மாதிரி கேக்குறாங்களாம். தந்தை வந்து குழந்தைங்கள்ட்ட கேக்குறாங்க, ஆத்மா கண்டிப்பா சரீரத்தின் மூலமா தான் கேக்குது. இன்னாரது ஆத்மா பாப்தாதாவை நினைவு செய்யுதுன்னு குழந்தைங்க எழுதுறாங்க. ஆஹ் இன்னாரது ஆத்மா இந்த இந்த இடத்துக்கு செல்லுது அப்படின்லாம் இது பண்றாங்களாம். நான் ஆத்மாங்கிறது பழக்கமாயிடுது. ஏன்னா குழந்தைங்க ஆத்ம அபிமானியா ஆகணும். எங்கு பார்த்தாலும் ஆத்மாவா இருக்குது, சரீரமும் இருக்குது. இவ இவரிடத்துல இரண்டு ஆத்மா இருக்குதுங்கிறத நீங்க அறிஞ்சிருக்கிறீங்க. பிரம்ம பாபா கிட்ட சிவபாபா என்றாங்களா சொல்றாங்க. ஒன்றை ஆத்மா என்றும் மற்றொன்றை பரமாத்மா என்றும் சொல்லுறோம்.
ம்
சுயம் பரமாத்மாவே சொல்றாரு, நான் இந்த சரீரத்துல, அதாவது இவரது ஆத்மாவும் பிரவேசித்து இருக்கக்கூடிய ஆஹ் இந்த சரீரத்துல நான் பிரவேசமாகறேன்னு உணருங்க.
ம்
தன்னை வந்து ஆத்மான்னு புரிஞ்சு கொள்ளும் போதுதான் தன் நினைவு செய்வீங்க மற்றும் தூய்மையாகி சாந்தி தாமத்துக்கும் போவீங்க அப்படிங்கிறாங்க பாபா.
ம் ம்
உம்
ஆமா சிஸ்டர். பாபா என்ன சொல்றாருன்னா, இவ்வளவு நாளும் நம்ம இந்த உடலால தான் ஐடென்டிபிகேஷன் பண்ணிட்டு இருந்தோம்.
உம்
ஆனா இப்ப பாபா நம்மளுக்கு கிடைச்ச பிறகுதான் நம்ம ஆத்ம உணர்வுலயே வரும்.
ம். ம்.
அதனால எல்லாரையும் நம்ம ஆத்ம உணர்வுலயே பாக்குறோம். நம்ம ஆத்மான்னு நம்மள நம்ம தெரிஞ்சுக்கும் போதுதான் பரமாத்மா யாருன்னு தெரியுது.
ஆமா. ம்.
அவர் வந்து பிரம்மா பாபாவுடைய உடலை ஆதரவு எடுத்து சிவபாபா நம்மளுக்காக இந்த ஞானத்தை சொல்ல வந்திருக்காருன்ற சத்தியத்தை நம்ம புரிஞ்சு கொள்றோம் அப்படின்னு பாபா இங்க சொல்றாரு.
ம். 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 ஆமா. நெக்ஸ்ட் வந்து பாபாவுக்கு பிடித்தமான குழந்தைங்களா இருப்பவங்க யாரு அப்படின்னு கேக்குறாங்க.
உம்
பிராமணர்களா இருக்கிற குழந்தைங்களுக்கு தான் தந்தை சொல்றாரு, மத்தவங்களுக்கு கூற மாட்டாரு ஞானத்தை. குழந்தைகள் தான் பிடித்தவங்களா இருக்காங்க. ஒவ்வொரு குழந்தையும் தந்தைக்கு பிடித்தவர்களாக இருக்கிறாங்க. மற்றவர்களுக்கு வெளியில் அன்பு காண்பிக்கிறாரு, ஆனால் இவர் எனது குழந்தை இல்லைங்கிறது புத்தியில இருக்கும். நான் குழந்தைகளிடத்துல தான் பேசுறேன், ஏன்னா குழந்தைங்களுக்கு தான் படிப்பிக்கணும்.
உம்
மத்தபடி வெளியில இருப்பவங்களுக்கு படிக்கிறதுனா படிப்பிக்கிறதுனால் உங்களதோட கடமை, அது நம்மளோட கடமை அப்படிங்கிறாரு பாபா.
உம்
சிலர் வந்து உடனேயே புரிஞ்சுக்கிறாங்க, சிலர் புரிஞ்சு கொண்டு சென்று போயிடுறாங்க. பிறகு இங்க அதிகம் விருத்தியாகி கொண்டிருக்கிறத பார்க்கும்போது மீண்டும் வருவாங்க அப்படிங்கிறாங்க பாபா.
உம் ஆமா, ஏன்னா டிராமா பிளான் அந்த மாதிரி இருக்கும்.
உம் உம்
பாபாவை யார் புரிந்து கொள்றோமோ, இப்ப இங்க வந்து நம்ம பாபா தான் நம்முடைய தந்தைன்னு நம்ம ஸ்வீகாரம் பண்ணிட்டு ஆத்ம உணர்வுல இருந்து அவர்கிட்ட நம்ம வந்து ஸ்டூடெண்டா நம்ம வந்து இந்த பாடத்தை படிக்கிறோம்.
உம் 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 உம்
அதனால நம்ம வந்து அவருடைய சொந்த குழந்தைன்னு பாபா தெரிவிக்கிறார்.
உம்
ஆனா பக்தியில இருக்கிறவங்க இன்னும் அஜ்ஞானத்துல இருக்கிற காரணத்தினால அவங்களுக்கு நிஜமான தகப்பன் யார், நாம் நம்ம யாருன்றத இன்னும் அவங்களுக்கு தெரியல.
உம் உம்
நாம் ஒரு ஆத்மான உணர்வே அவங்களுக்கு இல்ல.
உம் உம்
அதனால பாபா சொல்றாரு, அவங்களுக்கு அவங்க வந்து என்னுடைய சொந்த குழந்தை கிடையாதுன்னு பாபா சொல்றாரு.
உம்
யார் ஒருவர் பரமாத்மா ஆத்மா இந்த ஒரு புரிதலுக்கு வராங்களோ அவங்க என்னுடைய சொந்த குழந்தைன்னு பாபா தெரிவிக்கிறார்.
உம் ஆமா. கலப்படம் இல்லாமல் நினைவு செய்யணும்னு பாபா சொல்றது என்ன அப்படின்னு கொஸ்டின். அதுக்கு பாபா என்ன சொல்றாங்கன்னா, அனைத்து ஆத்மாக்களையும் பாவனமாக தந்தை தான் ஆக்குறாரு, என்னை தவிர வேறு யாரையும் நினைவு செய்யாதீங்கன்னு அவரே தான் சொல்றாரு. கலப்படம் இல்லாம என்னை நினைவு செஞ்சீங்க அப்படின்னா உங்களது ஆத்மா பாவனமா ஆகிடும். பதித்த பாவனா நான் ஒருவன் மட்டுமே, பதித்த பாவனை வந்து பாபா மட்டும்தான், எனது நினைவின் மூலமா தான் ஆத்மா பாவனமா ஆகும் அப்படிங்கிறாங்க பாபா.
ஆமா, ஏன்னா பாபா சொல்றாரு, ஏக் பாப் துஸ்தானா கோயி.
உம் உம் உம்
ஒரே நம்ம இப்ப வந்து பக்தி மார்க்கத்துல அநேக கடவுளை பூஜை பண்ணிட்டே வந்தோம்.
உம்
ஆனா நம்மளுக்கு இப்ப ஞானம் கிடைச்சிருக்கு. பரமாத்மா தான் நிராகார் ஜோதி ஸ்வரூபம், பரமாத்மா தான் நம்மளுக்கு தந்தை, அவர் ஒருவரே தான் கடவுள்னு இப்ப நம்மளுக்கு புரிதல் கிடைச்சிருக்கு.
ஆமா. உம்
அதனால அவர் ஒருத்தரையே நம்ம நினைவு செய்யும் போதுதான் நம்ம பாவங்கள் அழிக்கப்படும்.
உம் உம்
அதனாலதான் அவரை பதித்த பாவனா என்று சொல்றோம்னு பாபா சொல்றாரு.
உம் நெக்ஸ்ட் கொஸ்டின், நாம் எப்படி முழு பிச்சைக்காரர்களாக ஆகணும்னு பாபா கேக்குறாங்க. அதுக்கு என்ன பதில்னா, நம்ம பிச்சைக்கார நிலையிலிருந்து இளவரசர்களா ஆவோங்கிறத நம்ம தெரிஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. முதல்ல வந்து கிருஷ்ணரா ஆவீங்க அல்லவா?
ம்.
எது வரைக்கும் கிருஷ்ணர் ஆகலையோ அது வரைக்கும் நாராயணனா ஆக முடியாது.
ம்.
குழந்தையிலிருந்து பெரியவங்களா ஆகுற போதுதான் நாராயணங்கிற பெயர் கிடைக்கும். ஆக இதில் ரெண்டு சித்திரம் இருக்குது. நீங்க இவ்வாறு ஆகுறீங்க. இப்ப நீங்க அனைவருமே பிச்சைக்காரர்களா ஆயிருக்கிறீங்க. சிலரை நான் பிச்சைக்காரர்கள்னு சொல்ல முடியாது.
ம்.
இந்த பாபா அனைவரையும் விட மிகப்பெரிய பிச்சைக்காரரா இருக்கிறாரு.
ம்.
பிரம்ம பாபாவை சொல்றாங்க.
ம்.
இதில் முழு பிச்சைக்காரனாக ஆகணும்.
ஆமா.
குடும்பத்திலிருந்தும் பற்றுதலை நீக்கணும். நாடகப்படி நீங்க பற்றுதலை நீக்கிட்டீங்கன்னா நிச்சய புத்தி உள்ளவங்க மட்டும்தான் இதை தெரிஞ்சுக்க குடும்ப தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறாங்க பாபா.
ம். ம்.
நாடகப்படி நீங்க பற்றுதலை நீக்கி விட்டீங்க அப்படிங்கிறாங்க. நிக்க நிச்சய புத்தி உள்ளவங்க மட்டும்தான் இதை தெரிஞ்சிருக்கிறீங்க அப்படிங்கிறாங்க பாபா.
ம். ஆமா, கண்டிப்பா. ஏன்னா இதுல நம்மளுக்கு சம்சயம் வரும்போது, அதாவது டவுட் வரும்போது திரும்பி நம்ம அங்க இருந்து விலகிடுறோம் இல்லைங்களா?
உம் உம்
அதனால இப்ப பாபா என்னன்றாரு, எப்ப உங்களுக்கு நிச்சய புத்தி இருக்கோ அப்ப கேரண்டியா நீங்க ஆத்மா ஆயிடுவீங்க
உம்
அப்படின்னு பாபா இங்க சொல்றாரு.
ஆமா.
நிச்சய புத்தி கண்டிப்பா வேண்டும். எதுலயுமே நம்ம வந்து ஒரு நம்பிக்கை வைக்கலன்னா அதுல நம்ம முன்னேற்றம் அடைய முடியாது.
உம் உம்
பிரம்ம பாபாவும் அந்த மாதிரி தானே எல்லாமே நம்பி அவரு அவரு சரண்டர் பண்ணி எல்லாத்தையும் தியாகம் செஞ்சு.
எல்லாத்தையும் சிவபாபாட்ட சரண்டர் பண்ணிட்டாரு. ஆக அவர் தான் முதல் பிச்சைக்காரருங்கிறாரு பாபா.
ஆமா, ஆமா, கண்டிப்பா.
உம் ஏன்னா எல்லாத்தையும் நீக்கிட்டு அவரு உம்
ஏன்னா குடும்பம் ம், ம். ஏன்னா இங்க கிரகஸ்திங்க நம்ம நிறைய பேரே இருக்கோம். ஆனா பிரம்ம பாபா அதுக்கு பெரிய உதாரணம் இல்லைங்களா?
உம் உம்
அவர் யக்ஞத்துக்கு தன்னுடைய பணத்தை கொடுத்தாரு, குடும்பத்தை எல்லாம் நிமித்தமா வச்சு பார்த்தாரு.
ஆமா.
அவர் ஒரு மாடலா நம்ம முன்னால இருக்காரு இல்லைங்களா?
உம்
எல்லா காரியத்தையும் செஞ்சு காட்டியிருக்காரு இல்லைங்களா?
உம் உம்
அதனாலதான் அவர் முதல் பிச்சைக்காரருன்னு பாபா சொல்றாரு.
ஆமா.
அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை நம்மளுக்கும் ஏற்படணும், முழு நம்பிக்கை நம்மளுக்குள்ளேயும் வரணும்ன்றாரு பாபா.
உம் உம் நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசர்களிடம் உள்ள செக்ரட்டரியும் சிவபாபாவிடம் உள்ள செக்ரட்டரியும் என இரண்டையும் பாபா இணைத்து கூறும் உதாரணம் என்ன அப்படின்னு பாபா கே கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் என்னன்னா, ஆஹ் அரசர் கட்டிடத்தை வாங்கி கொள்றாங்க அப்படின்னா அந்த முதலாளி ஆயிரத்தை நாலாயிரமா மாத்திடுறாராம்.
ம்.
ஒரு அரசர் வந்து பில்டிங் வாங்க போறாரு அப்படின்னா அவர்கிட்ட நிறைய பணம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு நாலாயிரமா ஆக்கிடுறாராம்.
ம்ஹும். ம்.
ஏன்னா இவர் செல்வந்தருங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிறாரு.
ம்.
இவர் அதிகமா வாங்குறாரு அப்படின்னு அரசர் வந்து ஒருபோதும் நினைக்கிறது இல்லையாம்.
ம்.
ஆஹ் அவங்களுக்கு வந்து செல்வத்தை பற்றிய கவலையே கிடையாது.
ம்.
அவங்க சுயம் யாருடனும் பேச மாட்டாங்க.
ம்.
தனி செக்ரட்டரி, அவருடைய செக்ரட்டரி தான் பேசுவாரு.
ம்.
இன்றைய நாட்கள்ல லஞ்சம் இல்லாம காரியம் நடக்கிறதெல்லாம் கிடையாது.
ம்.
பாபா நல்ல அனுபவியா இருக்காரு. அவர்கள் மிகவும் ராயலா இருப்பாங்க.
ம்.
பொருட்கள் விரும்பினால் போதும் செக்ரட்டரி அழைச்சு இவங்கள்ட்ட இதனை கொண்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ம்.
கடையை திறந்து அமர்ந்திருப்பாங்க.
ம்.
உம் Next sixth question sister.
சொல்லுங்க சிஸ்டர்.
அரசர்களிடம் உள்ள செக்ரட்டரியும் சிவபாபாவிடம் உள்ள செக்ரட்டரியும் என இரண்டு பாபா இணைத்து கூறும் உதாரணம் என்ன அப்படின்னு பாபாவோட கொஸ்டினுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா, அரசர் வந்து கட்டிடத்தை வாங்கி கொள்றாங்க அப்படின்னா அந்த முதலாளி ஆயிரத்தை வந்து நாலாயிரமா மாத்திடுறாராம். ஏன்னா அவ இவர் செல்வந்தர் அப்படிங்கறத தெரிஞ்சிருக்கிறாராம். இவன் ராஜாட்ட அதிகமா பணம் இருக்கும் அப்படிங்கறத ஒரு ஆயிரம் கொடுக்கறத நாலாயிரமா கேக்குறாங்களாம். இவர் அதிகமா வாங்குறாரு அப்படிங்கறத அரசரும் ஒருபோதும் நினைக்கிறதெல்லாம் இல்ல. அவங்களுக்கு செல்வத்தை பற்றிய கவலை எல்லாம் கிடையாது. அவங்க சுயம் யாருடனுமே பேச மாட்டாங்க. தனி செக்ரட்டரி தான் அவங்களுக்கு பேசுவாங்க. இன்றைய நாட்கள்ல லஞ்சம் இல்லாம காரியம் நடக்கிறதெல்லாம் இல்ல. பாபா நல்ல அனுபவியா இருக்காரு. அவங்க மிகவும் ராயலா இருப்பாங்க. பொருட்கள் விரும்பினால் போதும் செக்ரட்டரி அழைச்சு இவங்கள்ட்ட இதனை கொடுத்துடுங்க, கொண்டு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. கடையை திறந்து அமர்ந்திருக்கிற அமர்ந்திருப்பாரு. மகாராஜா மகாராணி ரெண்டு பேரும் வருவாங்க. எந்த பொருள் பிடிக்குதோ அதனை கண்களின் மூலமாகவே சைகை சைகை காண்பிப்பாங்க. செக்ரட்டரி பேசி முடிச்சிருவாரு. இடையில வந்து தனது பங்கையும் எடுத்துப்பாரு. சில அரசர்கள் தன் கூடவே பணத்தையும் கொண்டுட்டு வருவாங்க. இவருக்கு பணத்தை கொடுத்து விடுங்க அப்படின்னு செக்ரட்டரியிடம் கூறிடுவாங்க. பிரம்ம பாபா அனைவரின் தொடர்பிலும் வந்திருக்காரு. அவர்களது நடத்தை எப்படியெல்லாம் இருக்குதுங்கிறது தெரிஞ்சிருக்கிறாரு. அரசர்களிடத்துல கருவூல தலைவர் இருப்பது போன்று இங்கும் சிவபாபா கருவூல தலைவர் இருக்கிறார். சிவபாபாவுக்கு கருவூல தலைவர் வந்து பிரம்ம பாபா. இவர் ட்ரஸ்டியாக இருக்கிறார். பாபாவுக்கு இவர் மீது எந்த மோகமுமே கிடையாது. இவர் தனது செல்வத்தின் மீதும் பற்றுதலை வைக்கல. அனைத்தையும் சிவபாபாவுக்கு கொடுத்துட்டாரு. பிறகு சிவபாபாவின் செல்வத்தின் மீது எப்படி பற்று வைக்க முடியும்? இவர் ட்ரஸ்டியா இருக்காரு அப்படிங்கிறாங்க பாபா.
ஆமா சிஸ்டர், ஏன்னா பிரம்ம பாபா வந்து லௌகிகத்துல, அதாவது ஆஹ் பாபா வந்து ஞானத்தை பெற்றுக்கொள்ளும் முன்பாக அவர் வந்து வஜ்ரத்தை டைமண்ட் வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாரு இல்லைங்களா? அப்பவே வந்து அவருக்குள்ள லாயல்ட்டியும் இருந்தது, ராயல்ட்டியும் இருந்தது. அவர் அவ்வளவு பெரிய வியாபாரத்தை உம் வியாபாரத்துல ஈடுபடும் போது கூட அவர் வந்து அதிகமாக காசுக்கோ பண பணத்துக்கோ ஆசைப்பட்டவரே கிடையாது. அப்ப பாபா யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்பாகவே அவருக்குள்ள இந்த மாதிரியான எல்லா நல்ல குவாலிட்டிஸுமே இருந்தது. அப்ப பாபா குழந்தையா மாறின பிறகு அவர் இன்னுமே அவருடைய எல்லா ஆக்டிவிட்டிஸ்ல நம்ம வந்து இப்ப குழ அதாவது கர்மத்துடைய வினைகளை அவர் தெரிஞ்சுக்கின பின்பாக இன்னும் எல்லா காரியங்களையும் அக்யூரேட் ஆயிட்டாருன்னு சிவபாபா சொல்றாரு. அப்ப அவர் எல்லாமே ட்ரஸ்டியா இருந்து சரண்டர் எல்லாத்தையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சரண்டர் பண்ணி அவர் வந்து ஜஸ்ட் நான் ட்ரஸ்டி என்ற ஒரு எண்ணத்துலதான் யக்ஞத்தை ஸ்தாபனை பண்ணி நடத்திட்டு வந்தார். அந்த மாதிரி நிரகங்காரித்தனம் அவர்ல இருந்ததுன்னு சிவபாபா சொல்றாரு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், நாம இப்பொழுது கொடுப்பது எப்படி மறுபிறப்பில் பலனாக கிடைக்குது அப்படிங்கிறதுக்கு பதில் என்னன்னா, சிவபாபாவுக்கு நீங்க எதையெல்லாம் கொடுக்குறீங்களோ அதுக்கு பதிலா மறுபிறப்பு மறுபிறப்பில கிடைச்சிடுது அப்படிங்கிறாங்க.
ம்
அதனாலதான் இவை அனைத்தையும் ஈஸ்வரன் சொல்றாங்க. முந்தைய பிறப்பில் நல்ல செயல்களை செய்திருப்பீங்க, அதன் பலன் தான் இப்ப கிடைக்குது.
ம் ம்
யாருடையதும் சிவபாபா வச்சு வைத்துக் கொள்றது கிடையாது அப்படிங்கிறாங்க பாபா. உம் நான் இப்ப உம் இல்ல இல்ல அதான் நம்ம இப்ப வந்து கொடுக்கறது நமக்கு கண்டிப்பா பாபா பல மடங்கா கொடுக்க போறாங்க.
அது பாபா என்ன சொல்லுங்க சிஸ்டர்.
உம் உம்
கண்டிப்பா சிஸ்டர். ஏன்னா பாபா சொல்றாரு, பக்தியில இருக்கும் போதே நீங்க வந்து பூஜைங்க செய்யும் போதே நீங்க கொடுக்குற தான புண்ணியங்க வந்து உங்களுக்கு அடுத்த ஜென்மத்துக்கு நான் கொடுத்துன்னு இருந்தேன்.
உம் உம்
ஆனா இப்போ பாபா யாருன்னு தெரிஞ்சு செய்யற தானம் இருக்கு இல்லையா, ஞானத்துக்கு யக்ஞத்துக்காக நம்ம செய்கிற எல்லா என்ன நம்ம யக்ஞத்துல வந்து நம்ம கொடுக்குறோமோ அது நம்மளுக்கு முன்வரும் இருபத்தி ஒரு ஜென்மத்துக்கும் பாபா கொடுப்பாருன்னு சொல்றாரு.
உம் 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 உம்
அப்ப பக்தி மார்க்கத்துல ஒரு ஜென்மம் போன ஜென்மத்துல செஞ்சா இந்த ஜென்மத்துக்கு பாபா கொடுத்துட்டு இருந்தாரு நம்மளுக்கு இன்டைரக்டா. ஆனா நம்ம ஞானத்தை பெற்றுக்கொள்ளும் போது நம்ம யக்ஞத்துல அந்த காரியங்கள், அதாவது தானம் புண்ணியம் செய்யும் போது தன் மண் தன் உடலாலையும் மனசாலையும் அப்புறம் வந்து பணத்தாலையும் நம்ம வந்து யக்ஞத்தை சேவை செய்யும் போது பாபா சொல்றாரு இருபத்தி ஒரு ஜென்மத்துக்கு உங்களுக்கு நான் பிராப்தியை திரும்பி கொடுப்பேன்றாரு.
உம் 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 ஆமா. நெக்ஸ்ட் கொஸ்டின், நம்ம சொர்க்கத்துல எதை செய்யறது இல்ல அப்படின்னு பாபா கேக்குறாங்க. அதுக்கு எங்கன்னா அங்க வந்து நம்ம அஹ் தானம் புண்ணியம்லாம் அங்க செய்யறது இல்ல சொர்க்கத்துல. ஏன்னா அங்கு ஆஹ் ஆனா எல்லார்கிட்டயுமே செல்வம் அதிகமா இருக்கும்.
உம்
தானம் யாருக்கு செய்வீங்க?
உம்
ஏழைகள் அங்க இருக்கவே மாட்டாங்க. நீங்க தான் ஏழையில இருந்து செல்வந்தர்களா, செல்வந்தர்ல இருந்து பிச்சைக்காரரா ஆகுறீங்க அப்படிங்கிறாங்க பாபா.
உம் உம் உம்
அங்க தானம் புண்ணியம் செய்ய வேண்டிய அவசியம்லாம் இல்லைங்கிறாங்க. உம்
இல்ல கண்டிப்பா. ஏன்னா நேத்துக்கு முரளியில நம்ம பார்த்தோம் இல்லையா, பாபா சொன்னாரு அங்க வந்து நம்மளுக்கு வந்து ஈர்ஷை இருக்காதுன்னாரு.
உம் உம் உம்
ஆஹ் சத்தியுகத்துல வந்து நம்மளுக்கு போலீஸ் ஸ்டேஷனும் இருக்காது, ஹாஸ்பிட்டலும் இருக்காது, கோர்ட்டும் இருக்காதுன்றாரு பாபா.
உம் உம் உம்
ஏன்னா அங்க திருட்டுக்கு வேலையே இல்லை. அதே போல பாபா என்னன்றாரு, அங்க ஏழைகளும் இருக்க மாட்டாங்கன்றாரு பாபா.
உம் உம் ஆமா.
எல்லாரும் நம்ம அவங்க அவ்வளவு பணக்காரரா இருப்போம், யாருக்கும் பணத்துடைய இதே இல்லை, கொரத்தையே இல்லை, கம்மியே இல்லைன்ற பிறகு அங்க எந்த பேச்சும் இல்லை இல்லைங்களா.
உம் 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 உம்
எல்லாருமே சம்பன்ன சம்பூர்ணமா இருக்கிற ஒரு ஸ்டேஜ். அந்த யுகமே வந்து கோல்டன் ஏஜ்ன்றாரு பாபா.
உம் உம்
அப்ப எல்லார்கிட்டயும் எல்லாமே நிறைஞ்சிருக்கிற ஒரு யுகத்துல நம்மளுக்கு என்ன கம்மியா இருக்கும் அங்க சொல்லுங்க.
உம் உம் ஆமா.
பாப்புலேஷன் கூட கம்மின்றாரு, வெறும் நைன் லேக்,
கம்மிதான். உம்
வெறும் நைன் ஒன்பது லட்சம் மட்டுமே அங்க இருப்பாங்க. அப்ப எல்லாரும் தேவி தேவதைகளா இருப்பாங்க, எல்லாருக்குள்ளயும் நல்ல குணங்கள் இருக்கும்.
உம் ஒன்பது லட்சத்தை வச்சு ஆரம்பிக்கிறாங்க சொர்க்கத்தை.
உம்
சொர்க்கம் சத்யுகம் முடியிறப்ப ரெண்டு கோடியா ஆயிடும்.
ரெண்டு கோ உம் முடியிறப்போ திரேதா முடியிறப்போ முப்பத்தி மூணு கோடி.
உம் முப்பத்தி மூணு கோடி மக்கள். உம் நெக்ஸ்ட் கொஸ்டின், மனிதர்கள் எவ்வளவு கல்புத்தி உடையவங்களா இருக்கிறாங்க அப்படின்ட்டு பாபா கேக்குறாங்க.
ம்.
இப்ப வந்து நமக்கு பாபா கிட்ட எனக்கு ஆரோக்கியமா ஆக்குங்க, கருணை காண்பீங்க, இதையெல்லாம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. முன்பு சிவபாபாட்ட மட்டும்தான் கேட்டாங்க. பிறகு கலப்படம் உள்ளவங்களா ஆயிட்டதுனால அனைவரின் முன்பும் போய் கேக்குறாங்க. எல்லா தேவி தேவதைகள் முன்னாடியும் போயிட்டு ஆஹ் கேக்குறாங்கல்ல, பையை நிறைத்திடுங்க அப்படின்லாம் சொல்றாங்க. எவ்வளவு கல்புத்தி உடையவங்களா இருக்கிறாங்க. கல்புத்தியிலிருந்து தங்க புத்தியா பாபா தான் ஆக்குறாரு அப்படிங்கிறாங்க.
ம்.
நம்மளும் அப்படித்தானே தேவி தேவதைகள் முன்னாடி பாபா ஞானத்துக்கு வரதுக்கு முன்னாடி கோயில்ல போய் தானே நம்மளும் பக்தி பண்ணியிருக்கிறோம்.
கண்டிப்பா. ஏன்னா பாபா சொல்றாரு இல்லைங்களா, பக்தியின் பலன் தான் ஞானம்ன்றாரு பாபா.
உம் உம்
எல்லாரும் பக்தி செய்தே ஆக வேண்டும். பிரம்ம பாபாவே பக்தி செய்தாரு.
உம்
கடைசி ஜென்மத்துல அவருக்கே வந்து எவ்வளவு குருமார்கள் இருந்தாரு இருந்தாங்க இல்லைங்களா. அவரும் வந்து கடைசி ஜென்மத்துல பக்தி மார்க்கத்துல இருந்துதான் அதுக்கப்புறம் தானே பாபா வந்து அவருக்கு தெரிவிச்சாரு அவர் யாருன்னு.
உம்
அதனால யா எந்த ஒரு ஆத்மா இந்த உலகத்துல இருந்தாலும் சரி, எல்லாருமே பக்தி செஞ்சே ஆக வேண்டும். தர்மத்துல வரவங்க தர்மஸ்தாபகருடைய வழியில மார்க்கத்துல போயே ஆக வேண்டும். சிவபாபாவை பூஜை யார் பூஜை பண்ணாங்களோ அவங்க எல்லாம் பக்தி மார்க்கத்துல வந்தே ஆகணும்ன்றாரு பாபா.
வந்து உம்
ஆஹ் இது சமயத்துடைய கட்டளை.
உம்
இருந்து நம்ம எப்ப லிங்க ஆராதனை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிரம்ம பாபா லிங்க பூஜைய லிங்க பூஜைய ஸ்டார்ட் பண்றாரு.
உம்
அப்ப ஃபர்ஸ்ட் சிவபாபாவுடைய கோவில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கட்டுறாரு. அப்பத்துல இருந்து பக்தி ஸ்டார்ட் ஆகுது. அந்த சதோ பிரதான பக்தி வந்து இப்போ தமோ பிரதான பக்தியா மாறி இருக்கு.
உம்
இன்னைக்கு வந்து கலியுகத்துல பாத்தீங்கன்னா புதுசு புதுசா கடவுள் எல்லாம் பொறுக்கிறாங்க சொல்லணும்னா.
உம்
இன்னைக்கு ஒரு கல்லே பார்த்தோம்னா அந்த கல்லால கூட அதுல கூட ஒரு கடவுளா பண்ணி அதே கும்பிடுறா கும்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. அதுலயும் ஒரு சக்தி இருக்குன்னு சொல்லி அதுக்கும் ஒரு இது பண்ணி அதே ஒரு கோயிலா கூட மாத்தி விட்டுறாங்க.
உம்
அதாவது பக்தி அந்த அளவுக்கு தமோ பிரதானம் ஆயிருக்குன்றாரு பாபா.
ஆயிடுச்சு. உம் அதீந்திரிய சுகத்தை பற்றி யாரிடம் கேட்கணும் அப்படின்னு பாபா கேக்குறாங்க. அதுக்கு பதில் என்னன்னா, குழந்தைங்களாகிய உங்களுக்கு முன்ன ரொம்ப அளவு கடந்த குஷி இருக்கணும். அதீந்திரிய சுகத்தை கேட்கணும் அப்படின்னா கோப வல்லவரின் கோபி கோபியர்களிடம் கோப கோபியர்களிடம் போய் கேளுங்க. யாருக்காவது அதிக லாபம் கிடைக்கின்ற போது அதிக குஷி ஏற்படும். ஆக குழந்தைங்களாகிய உங்களுக்கும் அதிக குஷி இருக்கணும். உங்களிடம் நூறு சதவீதம் குஷி இருக்கணும். பிறகு அந்த மாதிரி இருந்துச்சு நூறு சதவீதம், இப்ப குறைஞ்சிருச்சுங்கிறாங்க பாபா. இப்பொழுது எதுவுமே கிடையாது அப்படிங்கிறாங்க.
அதேதான் பக்தி எப்படி வந்து நம்ம ஃபர்ஸ்ட் சிவனுடைய பூஜை செய்து செஞ்சுட்டு இருந்தோம், அதுக்கப்புறம் வந்து இப்ப தமோ பிரதானம் ஆயிருக்கோம். அதே மாதிரி அதீந்திரிய சுகத்துல இருந்த நம்ம கோபி கோபியர்கள் யாரு சத்தியுகத்துல இருந்தோமோ இப்போ தமோ பிரதானத்துல இருக்கோம்னு பாபா சொல்றாரு.
உம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், அல்பகால சுகம் எதன் பலனால் கிடைக்குது?
ம்.
இப்ப பாத்தீங்கன்னா இப்ப பிர்லா கிட்ட அதிகமான செல்வங்கள் இருக்குது, கோயில்கள்லாம் உருவாக்குறாரு, அதுல இருந்து எதுவுமே அடையிறது இல்ல, ஏழைங்களுக்கு எதுவுமே கொடுக்கறது இல்ல.
ம். ம். ம்.
கோயில் உருவாக்குனாரு அப்படி உருவாக்குனா எங்க மனிதர்கள் வந்து தலை வணங்குவாங்க?
ம். ம்.
ஆஹ் அதுக்கு வந்து ஏழைங்களுக்கு தானம் கொடுத்தால் அதற்கு பலன் கிடைக்கும். தர்மசாலைகள் உருவாக்கினால் அங்கு அநேக மனிதர்கள் சென்று ஓய்வெடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க பாபா.
ம்.
மறுபிறப்பில் அல்பகால சுகம் கிடைச்சிரும். சிலர் மருத்துவமனை உருவாக்குறாங்க அப்படின்னா அல்ப காலத்திற்கும் ஒரு பிறப்பிற்கும் சுகம் கிடைக்குது அப்படிங்கிறாங்க பாபா.
ம். கண்டிப்பா.
உம்
ஏன்னா அவங்களுடைய தானம் செய்கிற எண்ணம் இருக்கு இல்லைங்களா, இவங்க எல்லாம் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தானம் செய்யறாங்க.
உம்
அவங்க செய்கிற தானத்தால எவ்வளவு ஆத்மாங்க வந்து அதனால வந்து யூஸ்ஃபுல் ஆகுது இல்லைங்களா.
உம்
ஒரு ஆஹ் அனாத ஆசிரமம் கட்டினாங்க, இல்ல ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டி அங்க நிறைய பேஷண்ட்ஸ்க்கு அவங்க வந்து மெடிசன்ஸ் எல்லாம் கொடுத்தாங்கன்னா அவங்களுடைய ஆசீர்வாதம் இவங்களுக்கு வர வர காரணத்தினால இவங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் ஜென்மத்துக்கு அந்த ஆசீர்வாதம் ஏற்படும்.
உம் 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 உம்
அந்த தான புண்ணியத்துடைய பலன் இவங்களுக்கு கிடைக்கும்னு பாபா சொல்றாரு.
ஆமா. உம் ஏன்னா வந்து அது அல்பகால சுகம்தான். அப்பைக்கு ஒரு பிறவிக்கு ஆஹ் இப்ப நமக்கு பாபா கொடுக்கறது இருபத்தோரு பிறவிக்கு சொர்க்கத்தை கொடுங்கன்னு கொடுக்குறாரு.
கண்டிப்பா இருபத்தி ஒரு ஜென்மத்துக்கு.
உம்
அதுதான் பக்தி அப்புறம் ஞானத்தின் வேறுபாடு பாபா இங்க சொல்றாரு.
உம்
நம்ம என்னதான் தான புண்ணியம் செஞ்சாலும் அது அடுத்த ஜென்மத்துக்கு ஒரே ஜென்மத்துக்கு தான்.
உம் ஆமா.
ஆனா நம்ம ஆத்மான்னு நினைச்சு நம்ம யக்ஞத்துடைய சேவை செய்தோம்னா சிவபரமாத்மாவுடைய ஆசீர்வாதத்தால நம்ம வந்து இருபத்தி ஒரு ஜென்மத்துக்கு நம்ம வந்து பிராப்தியை பெற்றுக் கொள்ளுறோம்.
உம் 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 ஆமா. நெக்ஸ்ட் கொஸ்டின், மற்றவர்கள் உங்களிடம் என்ன கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்ட்டா அதுக்கு எப்படி பதில் சொல்லணும் அப்படின்னு பாபா கேக்குறாங்க. அதுக்கு என்னன்னா முழு நாடகத்துடைய பாபா வந்து நமக்கு முழு நாடகத்தின் முதலிடை கடைசியின் ரகசியத்தை புரிய வைக்கிறாரு அப்படின்னு சொல்லுங்க.
உம்
கீதையில் பகவான் வாக்கியம்னு சொல்லப்பட்டிருக்கு. நான் உங்களை ராஜாவுக்கெல்லாம் ராஜாவா ஆக்குறேன் அப்படிங்கிறத மறந்து விட்டீங்களா அப்படிங்கறத கேளுங்க.
உம் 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 உம்
இதன் பொருளை இப்ப நீங்க புரிஞ்சிருக்கிறீங்க. பதீத்த ராஜாக்கள் பாவனமான ராஜாக்களை பூஜை செய்யறாங்க.
உம்
அதனால தந்தை சொல்றாரு, உங்களை ராஜாவுக்கெல்லாம் ராஜாவாக ஆக்குறேன்.
உம்
இந்த லக்ஷ்மி நாராயண சொர்க்கத்துக்கு எஜமானர்களாக இருந்தாங்க அல்லவா?
உம்
சொர்க்கத்தின் தேவதைகளை துவாபர கலியுக துவாபர கலியுகத்தில் அனைவரும் வணங்குறாங்க, பூஜை செய்யறாங்க அப்படிங்கிறாங்க பாபா.
உம் பாபா எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு பாருங்க.
உம்
இப்ப வந்து துவாபரம் யுகத்துல இருந்து என்ன செய்யறாரு, ராஜ ஒரு ராஜ்மஹல் இருக்கு இல்ல என்ன சொல்லுவோம் நம்ம ரா ஒரு ராஜ்மஹலுக்கு நீங்க தமிழ் சிஸ்டர்,
உம் என்ன சிஸ்டர்?
இப்ப வந்து ராஜாவுடைய கோட்டை இருக்கும்னு வச்சுக்கோங்க. அதுக்குள்ள கோவில் உண்டாக்கி அந்த கோவில்ல லட்சுமி நாராயண உடைய போட்டோ, அதாவது விக்கிரகம் வச்சு, இல்ல சிவபாபாவுடைய விக்கிரகம் வச்சு, இல்ல கிருஷ்ணருடைய விக்கிரகம் வச்சுதான் அவங்க பூஜை பண்ணுவாங்க.
ம் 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 ஆமா. ம்.
ஏன்னா இவங்க எல்லாம் பதித்த ராஜா, இப்ப துவாபரத்துல இருந்து வந்த ராஜாங்க.
துவாபரத்துல உள்ளவங்க வந்து சத்யுகம் திரேதாயுகத்துல உள்ள ராஜாக்களுக்கு கோவில் கட்டி தலை வணங்குறாங்க.
கோவில் கட்டி, ஆமா ஆஹ் அவங்களுடைய அரண் அரண்மனையில ஒரு கோவில் கட்டியிருப்பாங்க.
ம்.
அந்த கோயில்ல அவங்க தினநித்திய பூஜை செய்வாங்க.
ம். ம்.
ஏன்னா இவங்க வந்து பத்தித்த பத்தித்த ராஜா. இவங்க வந்து துவாபரத்துல இருந்து வராங்கன்னால இவங்க தேகாபிமானத்துல வராங்க, உடலுடைய அபிமானம் இருக்குன்றாரு பாபா.
ம். ஆமா. ம். ஆமா. ம். ம்.
பாபா நம்மள இப்ப சங்கம யுகத்துல இருந்து விஸ்வ மகாராஜன் ஆக்குறாரு, மகாராஜரா ஆக்குறாரு பாபா.
ம்.
அப்ப அந்த பாவன மகாராஜரை இந்த பதித்த ராஜர்கள் பூஜை செய்வாங்க அப்படின்னு சொல்றாரு பாபா.
ம். ம். கண்டிப்பா.
துவாபரத்துல இருந்து அவங்க கோவில் கட்டி பாவன ராஜாக்களுடைய விக்கிரகத்தை ஸ்தாபனை செய்து இவங்க பூஜை வழிபாட பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாரு.
ம். இப்ப சத்தியுகம் திரேதாயுகத்துல வந்த ராஜாக்கள் தான் துவாபர யுகத்திலயும் ராஜாவா ஆவாங்கன்னு சொல்லியிருக்காங்க முரளியில பாபா. அவங்கதான் முன்னாடி பாவனமா இருந்தாங்க, இப்ப திருப்பி ப- பதித்தமா ஆக்குறாங்க. அப்ப அவங்களே வந்து ஆஹ் திருப்பி உம்
ஆமா, அதாவது பூஜ்யசோ பூஜாரி அப்படின்னு பாபா சொல்லியிருக்காரு.
உம் ஆமா.
ஆனா அவங்களே இவங்க அப்படிங்கிற நம்ம அந்த கால்குலேஷனுக்கு வர முடியாது. ஆனா அங்க ஒரு பொசிஷன்ல இருக்கிறவங்களும் இங்க ஒரு ராஜாவா வருவாங்க.
உம் வருவாங்க. உம்
ஆஹ் ஏன்னா இங்க துவாபரத்துல இருந்து வர ஆத்மாங்க கூட பக்திய பக்தியில வராங்க இல்லைங்களா?
ஆமா, அவங்களும் வருவாங்க.
அப்ப அவங்க டைரக்டா, ஆமா அவங்க டைரக்டா பக்தியில ஈடுபடும் போது அவங்க இன்னும் பதீத்தமா இருப்பாங்க இல்லைங்களா?
உம் உம் ஆமா ஆமா. பதித்தம். ஆமா. உம் நெக்ஸ்ட், இப்பொழுது எப்படி நமது வயிறு நிரம்பி கொண்டிருக்குது அப்படின்னு பாபா கேக்குறாங்க.
உம்
நீங்க எந்த கீதையை அரைக்கல்பத்துக்கு கேட்டு கூறிட்டு வந்த சொல்லிட்டு வந்தீங்களோ அதன் மூலம் ஏதாவது பலன் கிடைச்சுதா அப்படின்னு பாபா கேக்குறாங்க. எந்த வயிறும் நிறையல, இப்ப உங்களது வயிறு நிறைஞ்சிட்டு இருக்கு, இந்த நடிப்பு ஒரே ஒரு முறைதான் கிடைக்குது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சிருக்கிறீங்க அப்படிங்கிறாங்க பாபா.
உம் உம் ஆமா, ஏன்னா இந்த சங்கம யுகத்துல மட்டும்தான் நம்மளுக்கு ஞானம் கிடைக்குது.
உம்
ஸ்வயம் பரமாத்மா வராரு, பரமாத்மாவின் மூலியமாக நம்ம அவர் மடியில ஈஸ்வரியுடைய சந்தானம் அவரும்னு பாபா சொல்றாரு.
உம் உம்
பிரம்ம முக வம்சாவளியா நீங்க மாறுறீங்க, டைரக்ட் பரமாத்மாவுடைய குழந்தையா மாறுறீங்கன்றாரு பாபா.
உம் உம்
எந்த கடவுளை நம்ம அறுபத்தி மூணு ஜென்ம கோவில கோவில் குளத்துல போய் தேடி தேடி நம்ம பூஜை புனஸ்காரம் செஞ்சுட்டு இருந்தோமோ அந்த கடவுளுடைய டைரக்டா குழந்தையா நீங்க மாறுறீங்க இந்த சங்கம யுகத்துலன்றாரு பாபா.
உம்
அதனால இந்த ஜென்மம் ரொம்ப அமூல்யமான ஜென்மம், பிராப்தியை கூட இந்த ஜென்மத்துல நீங்க பெற்றுக்கொள்றீங்கன்னு பாபா சொல்றாரு.
உம் உம் ஆ.
இந்த பிராப்தி நம்மளுக்கு பக்தியில இல்ல, ஆனா பக்தியுடைய பலன் தான் ஞானம் நம்மளுக்கு.
உம் உம்
அப்ப இங்க வந்து வயிறு நிரம்புதுன்னா பாபா என்னங்கிறாரு, உங்க புத்தின்ற பாத்திரத்துல நான் வந்து எல்லா ஞானத்தையும் ரொப்புறேன், ஆதி மத்திய அந்தத்தை ஞானத்தை நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க, எல்லா ரகசியத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க.
உம் ஆமா. உம் உம்
அப்ப இங்க இந்த சங்கம யுகத்துலதான் எண்பத்தி நாலு ஜென்மத்துக்கான பிராப்தியும் நீங்க நிரப்பிட்டு போறீங்கன்னு பாபா சொல்றாரு.
உம் உம் சொல்றேன்.
யாரை பாபா பூட்ஸ் என்றும் டப்பா என்றும் சொல்றாரு அப்படின்னு பாபா இந்த முரளியில என்ன ஆன்சர் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது இவரோட ரதம். இத பிரம்ம பாபா வந்து அவருடைய ரதமா இருக்கிறாரு.
பிரம்மா
இவரை பாபா பூட்ஸ் அப்படிங்கிறாரு, டப்பான்னு சொல்றாரு. இந்த டப்பாவுல அவர் வைரமாக இருக்கிறாரு.
கண்டிப்பா. ம்.
எவ்வளவு முதல் தரமான பொருளா இருக்குது. இவரை வைர டப்பாவில் தான் வைக்கணும்.
ம்.
ஆஹ் தங்க யுகம்ங்கிற டப்பாவை உருவாக்குறாரு அப்படிங்கிறாங்க பாபா.
ம். ம்.
இவரை இவரைனா இங்க சிவபாபாவை வந்து வைர டப்பாவுல தானே வைக்கணும். அப்ப தங்க யுகம்ங்கிற டப்பாவை வந்து உருவாக்குறாரு அப்படிங்கிறாங்க.
ஆமா. ம். அதாவது சிவபாபாக்கு வந்து தனதே அத அவர்தே ஆன ஒரு உடல் இல்லை இல்லைங்களா?
உம்
அதனால பிரம்ம பாபாவுடைய உடலை தான் அவர் வந்து பயன்படுத்தி நம்மளுக்கு எல்லாம் ஞானத்தை சொல்றாரு.
உம்
அதனாலதான் இந்த உடலை வந்து தங்க யுகத்துக்காக ஏற்ப ரெடி பண்றாரு பாபா. இப்போ இவருதான் ஒரு இவரு தவிர வேற யாருமே அதுக்கு யோக்கியமானவர்கள் இல்லைன்னு சொல்றாரு பாபா.
உம் ஆமா, ஆப்டானவங்க இல்ல. உம் ஏன்னா அவர்தான் முதல் கிருஷ்ணரா வாழ்ந்தவர், சத்தியுகத்தின் இளவரசர், முதல் இளவரசரா வாழ்ந்தவர்.
ஆஹ் ஆமா, இவர்தான் கம்ப்ளீட்டா இந்த ஐந்தாயிரம் வருஷம் டிராமால வர அவர்.
ஆஹ் ஆஹ் உம் உம்
இவர்தான் ஃபர்ஸ்ட் சத்யுகத்துல வந்து கிருஷ்ணர் ஜென்மமும் இருக்கிறது.
உம்
முதல் முதலாக பிற பிறப்பதே ஸ்ரீ கிருஷ்ணராக பிரம்மா பாபா தான்.
உம் உம்
அதாவது யுகத்தின் ஆதியிலிருந்து அந்திய வரைக்கும் பார்ட் பண்றவரு பிரம்மா
ஆமா. சூ மந்திர ஆஹ் நெக்ஸ்ட் கொஸ்டின், சூ மந்திரத்தின் மூலம் என்ன கிடைக்குது அப்படிங்கிறத பாபா என்ன சொல்றாங்கன்னா, இது வண்ணானின் வீட்டிலிருந்து ஆஹ் போய்விட்டது அழுக்கு.
அப்படின்னு சொல்றாரு. உம்
இப்ப வந்து வ வண்ணா வீட்டுல இருந்தா அழுக்கு போயிடுது இல்ல, அந்த மாதிரி இதனை சூ மந்திரம்னு சொல்றோம்.
உம்
சூ மந்திரத்தின் மூலம் வினாடியில் ஜீவன் முக்தி.
உம் உம்
ஆகையினால இவரை மந்திரவாதின்னு சொல்றாங்க. நான் இவ்வாறு ஆவேங்கிறது ஒரு வினாடியில நம்பிக்கை வந்துடுது அப்படிங்கிறாங்க பாபா.
உம் உம் அதாவது பாபா ஹிந்தி ஹிந்தி சொல்லிருப்பாரு.
ம- ஆஹ் வண்ணா வீட்டுல போனா அழுக்கு துணி போனா அது வந்து சூ மந்திரம் போட்ட மாதிரி நல்லா பளிச்சுன்னு வெள்ளை வெள்ளையேன்னு ஆயிடுது இல்ல.
ஆமா,
அவங்க எப்படியோ வெளுத்து கொண்டுட்டு வந்துடுறாங்கல்ல அழுக்கான துணி துணி எல்லாம் கொடுத்தா கூட. உம் உம் ஆமா.
கண்டிப்பா. ஏன்னா அவங்களாலதான் அந்த காரியம் செய்ய முடியும். அவங்க வந்து அது அவ்வளவு கிளீனா பர்ஃபெக்டா கொடுப்பாங்க.
உம்
அதே மாதிரி பாபா சொல்றாரு, பாபா வந்தாதான் இந்த உலகத்துல இருக்கிற பதித்த ஆத்மாக்கள் எல்லாம் பாவன் ஆக முடியும்ன்றாரு.
உம் உம்
அதாவது இந்த செயல் பரமாத்மா சிவபாபா தவிர வேற யாருமே செய்ய முடியாது.
உம் உம் இது இந்த உலக மாற்றம் வந்து கண்டிப்பா பாபா சூ மந்திரம் போட்டுதான் கொண்டுட்டு வர்றாங்க.